இதுதான் தமிழ்நாட்டின் மிக நீளமான ஃப்ளைஓவர். கோவை அவிநாசி சாலையில் உப்பிலிபாளையம் முதல் கோல்வின்ஸ் வரை 10.1 கிலோமீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த மேம்பாலம் அக்டோபர் 9ஆம் தேதி திறக்கப்பட இருக்கிறது. 1791 கோடி ரூபாய் செலவில் 4 வழி பாதையாக கட்டப்பட்டுள்ள இந்த மேம்பாலத்தில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டு இருப்பதாக ஸ்டேட் ஹைவே டிபார்ட்மெண்ட் கூறுகிறது. அதன்படி மேம்பாலத்தின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள செடிகளை பராமரிக்க சொட்டு நீர் பாசன வசதி, மேம்பாலத்தின் கீழே அமைக்கப்படும் தோட்டங்களை பராமரிக்க தெளிப்பு நீர் பாசன வசதி, அதுபோக மழைநீர் சேகரிப்புக்காக தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக புதிய தொழில்நுட்பத்தில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்டேட் ஹைவே இன்ஜினியர்ஸ் சொல்றாங்க. இதையெல்லாம் விட இந்த பாலத்தோட ஹைலைட்டா இன்னொரு விஷயத்தையும் அதிகாரிகள் குறிப்பிடுறாங்க. உப்பிலிபாளையத்திலிருந்து ஏர்போர்ட்டுக்கு 45 நிமிடங்கள் ஆகும் நிலையில் இந்த மேம்பாலம் மூலம் பயண நேரம் 10 நிமிடங்களாக குறையும் என்று அவங்க சொல்றாங்க. அறிவியல் மேதை GD நாயுடுவின் பெயர் இந்த மேம்பாலத்துக்கு சூட்டப்பட்டுள்ளது.